ஏற்றுக்கொள்ள தெரியணும். போய் தகப்பன் கூப்பிட்டு அனுப்புகிறார், நான் வரமாட்டேன் போ அப்படி சொல்லும் பிள்ளைங்க. ஏன்னா தகப்பன் என்னை அங்கீகரிக்கலை, தகப்பன் வீட்டார் என்னை மரியாதை கொடுக்கல, என்னை வனாந்தரத்தில் வச்சுட்டாங்க. மற்றவங்கெல்லாம் அரசு வேலையில் இருக்கிறாங்க, எனக்குன்னு தகப்பன் எதுவுமே செய்யலை. மற்ற வீட்டிலலாம் போய் பார்த்தா தகப்பன் எதிர்காலத்துக்கு சேமிக்கிறார், நிலத்தை வாங்குறார், வீட்டை கட்டுறார், அந்த பிள்ளையை சொகுசாக வளர்த்து வைக்கிறார். ஐயா, நீ அரண்மனையிலே இருந்தாலும் உன்னை வனாந்தரத்துக்கு கொண்டு வருகிறது தேவ திட்டம். ஆனால் நீங்கள் எவ்வளோ பெரிய அரண்மனை வாசியாக இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய அழைப்பின் பேரில் நீங்கள் வந்துடுவீங்க வனாந்தரத்துக்கு. அதன் பிறகு உன்னையே ஆண்டவருடைய அரண்மனையாக கர்த்தர் மாற செய்வார். இந்த அவலட்சணமான பகுதியை போல இன்று தெரிகிறதே மனுஷ துரோகம், அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. அநேகர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க, அநேகர் பழி வாங்கிறதுக்கு போயிருக்கிறாங்க, அநேகர் கசப்பை வச்சுருக்காங்க, அநேகர் நித்திரையும் செஞ்சுருக்காங்க கர்த்தருக்குள்ளே. அநேகர் இதை வச்சுன்னு திருவிருந்து எடுத்து நாசமாக இருக்கிறாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க, நம்ம குடும்பத்தில் நம்ம நிராகரிக்கிறாங்க, நமக்கு எதுவுமே ஒத்தாசை இல்லை, நமக்கு உபத்திரவத்து மேலே உபத்திரம் கொடுக்குறாங்க, எரிச்சல் அடைய செய்கிறாங்க. கர்த்தாவே ஸ்தோத்திரம். கொடுத்த ஆத்துமாக்களுக்காக ஸ்தோத்திரம். எனக்கு சகிக கிருபத்தாங்க, எக்காலத்தில் இந்த ஜனங்களை நானே மறுதளிச்சிடக்கூடாது, இவங்களோடு பயணப்படுறேன். நான் அப்படி தான் நிறைய பேரை ரொம்ப நேசித்தேன். எனக்கு கற்று கர்த்தர் கொடுத்துருக்கனால சொல்கிறேன், நான் உத்தமன்றதுக்காக சொல்கிறேன். இந்த வெளிப்பாடுனால நான் நிறைய பேரை நேசித்தேன், குடும்பத்தாரே சொல்கிறேன், இன்றைக்கும் நேசிக்கிறேன். ஆனால் ஒரு பக்கம் ஒரு காலகட்டம் வரைக்கும் தான், அப்புறம் அது அது பிக்கப் ஆகி இப்போ பிச்சுக்கிச்சு. ஐயா வாங்க, அம்மா வாங்க, உடன்பிறப்புகளே வாங்க, நான் வரமாட்டேன். அது ஒரு காலகட்டத்தில் அது போயிடும். அது நீங்கள் இன்றைக்கி எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஒரு காலத்தில் போயிடும். ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்புறம். அது திருந்தாது, அது அது திருந்தாது, அதுக்கு புரியவும் புரியாது அது. ஆனால் நம்ம என்ன செய்யணும், அதோடு பயணப்படணும். இது நான் வேலைக்கு போகிற காலத்துலேருந்தே இது எனக்கு மனசில் கர்த்தர் ஒதுக்கி வச்சா, நம்ம ரொம்ப நாளாக இங்கே வேலை செய்ய மாட்டோம், நம்ம எல்லாம் ஒன்றா ரொம்ப நாள் இருக்க மாட்டோம், எல்லாம் பிரிஞ்சு போயிடுவோம், இருக்கிற கொஞ்ச நாள் நல்லா சந்தோஷமாக இருப்போம். இப்படி தான் நான் எளிமையான வார்த்தையில் தான் பேசுவேன். அப்புறம் ஊழியத்துக்குன்னு வரப்போ சுத்தமாக நல்லா பூர்ணமாக கர்த்தர் என்னை செப்பனிட்டார். போட்டு வனாந்தரத்தில் வச்சு பாடசாலை வச்சு வேலு வேலுன்னு எடுத்துட்டார். சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சிருச்சு. வருகிறாங்க சந்தோஷம், போகிறாங்க சந்தோஷம், இன்னும் ஜனங்க வருவாங்க சந்தோஷம். ஆனால் நான் எனக்குள் கர்த்தருக்குள்ளே இருக்கிற சந்தோஷம்.